ஆண்டவர் ஏன் இதை சொல்றாரு அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவனை பின்பற்றுவதற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து அதுக்கான சில காஸ்ட் லிஸ்ட்டை போடணும். ஹல்லேலூயா. கர்த்தரை பின்பற்றணும்னா சில இழப்புகளை நம்ம வாழ்க்கையில சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஹல்லேலூயா. அது என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல காஸ்ட் ஆஃப் ஃபாலோயிங் ஜீசஸ்ன்னு இருக்கு இங்கிலீஷ்ல. ஆனா தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. விலைன்னு இல்லை, விலை கிரயம். ஹல்லேலூயா. டைரக்டா அங்க விலை கிரயம்ன்ற வார்த்தை இல்லைனாலும் தமிழாக்கம் எப்படி இருக்கும்னா, கிறிஸ்துவை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம நிறைய விலை கிரயத்தை செலுத்தணும். ஆமென். சில நேரங்கள்ல அந்த விலைக்கிரயம் சில உறவுகளா இருக்கலாம். சில நேரங்கள்ல அந்த விலைக்கிரயம் சில நம்முடைய ஆசைகளா இருக்கலாம். சில நேரங்கள்ல அந்த விலைக்கிரயம் நம்மை மீறின சில காரியங்களா இருக்கலாம். ஆமென். ஆனா நான் சொல்றேன், நீங்க செலுத்துகிற அந்த விலை ஒரு பெரிய கிரயம். ஆமென். அதுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்காக ஒருவன் தன் தாயாவது தகப்பனாவது சகோதரனையாவது சகோதரியாவது வீட்டையாவது நிலத்தையாவது எதை விட்டாலும் அதற்கு கர்த்தர் கொடுக்கிற ரிப்பீட் ஆண்டு கொடுக்கிற அந்த கிரயத்துக்கு கர்த்தர் கொடுக்கிற மறு என்ன தெரியுமா? திருப்பி கொடுக்கிற ஒரு ஆன்சர் 100 மடங்கு பலன் இந்த பூமியில. அல்லேலூயா. பிளஸ் மறுமையில் நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய நன்மை நம்ம ஆண்டவர், எவ்வளோ பெரிய தேவன். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது சில இழப்புகளை நீங்க சந்திச்சீங்கன்னா கர்த்தருக்குள்ள அதை லாபமா எண்ணுங்க. ஆமென், ஆமென். ஏன் தெரியுமா? நான் செலுத்தினது விலை அல்ல, விலை கிரயம். ஹல்லேலூயா. நீங்க அதுக்கான பலனை ரிட்டர்ன்ஸ், அதை நான் சொல்றேன் வேதத்துல. ஒரு பெண்ணுடைய கர்த்தருக்கு பயப்படுற பயம், பூவாளுடைய பயம், பூவாளுடைய குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. முழு குடும்பமும் கர்த்தருக்கு பயப்படுற சில சூழ்நிலைமைகள் இருக்கா. சில டைம்ல நம்ம வாசிச்சோம், நம்ம குடும்பங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து நிதானிச்சு பார்த்தா கணவன்மார்கள் கர்த்தருக்கு பயப்படுவாங்க, மனைவிகள் அந்த அளவுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, ஒத்துழைக்க மாட்டாங்க கணவர்களுக்கு. சில இடத்துல மனைவிகள் கர்த்தருக்கு நல்லா பயப்படுவாங்க, தேவனுக்கு பயந்து காரியங்களை செய்யணும். ஆனா கணவன்மார்கள் சில வேலைகளை என்ன பண்ண மாட்டாங்க, ஒத்துழைக்க மாட்டாங்க. ஒரு சில இடங்களை பார்த்தா பெற்றோர்கள் நல்லா இருப்பாங்க, ஆனா பிள்ளைகள் ஒத்துழைக்க மாட்டாங்க. நிறைய இடத்துல இப்ப நான் பாக்குறது பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, பெற்றோர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. பிள்ளை போய் உட்காந்து ஜெபம் பண்ண, ஹே சும்மா ஜபிச்சுட்டே இருக்க, போய் உட்காந்து படி அப்படின்னு சொல்ற பெற்றோர், கிறிஸ்தவ பெற்றோர்கள் வந்துட்டாங்க. ஆமென், ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? கண்டிப்பா படிக்கணும். படிக்கணுன்றது ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனா படிப்பை காட்டிலும் கர்த்தரை முதலாவது தேடணும். ஃபர்ஸ்ட் அதுதான் தேடணும். அதுக்கு பின்னாடி எல்லாம் நாய்க்குட்டி மாதிரி வாலாட்டிட்டு வந்துகிட்டே இருக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையில எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய தாயிலிருந்து நாங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை ஃபாலோ பண்றதுனால எல்லாமே எங்களை ஃபாலோ பண்ணி வருது.
நீங்க போய் போராட வேணாம், நீங்க போய் பெருசா எதையும் பண்ண வேண்டாம். உண்மையும் உத்தமா கர்த்தரை ஃபாலோ பண்ணுங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிற ஒரு அபிஷேகத்தினுடைய ஒரு டைமென்ஷன் என்ன அப்படின்னா ஞானமும் அறிவும். ஹல்லேலூயா. இந்த ஞானம் அறிவு இது எல்லாத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு சில டிஃபரன்ஷியேஷன். இப்ப அறிவு என்றால் என்னன்னா, நம்ம ஒன்றை படிச்சோ இல்லை ஒன்றை பார்த்தோ இல்லை ஒன்றை அனுபவித்தோ எடுத்து ஸ்டோர் பண்ற இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? இந்த ஞானம் என்பது என்னன்னா, நம்ம ஸ்டோர் பண்ண இன்ஃபர்மேஷனை நம்ம நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்றது, அப்ளை பண்றது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கத்தியை எப்படி யூஸ் பண்ணணும், தெரியுமா தெரியாதா? ஆனா கத்தியை எதுக்காக யூஸ் பண்ணணுன்றது விஸ்டம். கத்தியை யூஸ் பண்ற விதம் எனக்கு தெரியும் சிஸ்டர், எனக்கு கார் ஓட்ட தெரியும். எத்தனை பேர் கார் ஓட்டுவீங்க இங்க? கார் ஓட்டுறது அம்மா கை தூக்குறாங்க அங்க பாருங்க. ஓகே, கார் ஓட்டுறதுல நம்ம முதல்ல ட்ரைனிங் டிரைவிங் ஸ்கூலுக்கெல்லாம் போனோம்னா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நான்லாம் டிரைவிங் ஸ்கூல் போகும்போது என்னடா ரொம்ப ஈஸியாக இருக்கே, இப்படி திருப்பினா இப்படி திரும்புதே, இப்படி திருப்பினா இப்படி திரும்புதே. நான் கொஞ்சம் லைட்டாக போனாலே போதே பார்த்தா அந்த பக்கம் டிரைவர் கற்றுக் கொடுக்குற ஒரு காலு கீழே ஒன்று, ஆக்சுவலி அவர் தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்கார். நான் சும்மா நின்று என்ன பண்ணிட்டு இருந்திருக்கேன். ஆனால் எனக்குள்ள நான் இவ்வளோ ஈஸியாக கார் கற்றுக்கிட்டோமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு நினப்பு. நம்ம லைஃப்லேயும் அப்படிதான், நல்லா போகுதே, அங்கே பார்த்தா பக்கத்தில் ஏசப்பா உட்காந்து நமக்காக என்ன பண்ணிட்டு இருப்பாரு, சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமா, கார் ஓட்டு சொல்லி கொடுக்கும்போது எல்லாம் ஈஸியா இருக்கும். சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டும் போது நல்லா இருக்கும். திடீர்னு அவரெல்லாம் இல்லாம லைசன்ஸ் எல்லாம் கூட வாங்கிருவோம். ஆனா அதுக்கப்புறம் நம்மளை ஓட்ட சொல்லும் போது நமக்கு ஒரு ஆமா தானேங்க, எந்த இடத்துல பார்த்து ஓட்டணும், எந்த இடத்துல சைடு லெஃப்ட் ரைட்டு முன்னாடி பின்னாடி எல்லாம் பார்க்கணும். ஆமா தானே? நம்ம நல்லா போனாலும் குறுக்க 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 வருவாங்க. இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா, அது என்னதான்னு தெரியாது. என் ஹஸ்பண்ட் சொல்வார், நம்முடைய ஹார்ன் கேட்குதா இல்லையா, கேட்கா ஆன்னு அழுத்திட்டு போனா கூட அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இதுல என்ன பியூட்டி தெரியுமா, இப்படி திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா பார்த்தா திட்டுவாங்கல்ல, இந்த பக்கம் போனா அப்படி போவாங்க. அப்படி ஒரு என்ன சொல்றது, கார் ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டது ஓகே. ஆனா ஒவ்வொரு ரோடும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும், அப்படிதானேங்க? அதான் ஞானம். சரியான இடத்துல பிரேக் போடணும், சரியான இடத்துல ஆக்சிலேட்டர் தெரியுது, சரியான இடத்துல திருப்பணும். இதுதான் ஞானம். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஞானம் எவ்வளவு மேன்மையான விஷயம்னா அதை எல்லாரும் கேட்டு வாங்கணும். சொல்லி கையை உயர்த்தி சொல்லுங்களேன், கேட்டு வாங்கணும். பிறக்கும் போதே சில பேர் ஞானியா பிறக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பயங்கர ஐக்கியூ. அதெல்லாம் வந்து இன்டெலெக்சுவல் விஸ்டம், அது வந்து உலக ஞானம் என்று நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆனா தேவ ஞானம் என்பது நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கணும். எல்லாருமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் ஞானம்னு சொன்ன உடனே நீங்க என்ன வசனம் சொல்லுவீங்க சொல்லுங்க? நானும் என் ஹஸ்பண்டும் டிராவல் பண்ணும்போது நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அதுல வசனங்கள்லாம் அவர் சொல்லணும். அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், அதுக்கு நான் வசனம். எத்தனை வசனம் எங்களால் சொல்ல முடியுதுன்னு நாங்கள் என்ன பண்ணி பார்த்துப்போம்னா பேசி பார்த்துக்குவோம். இந்த வசனம், அந்த வசனம், கிருபைனா இந்த வசனம், இரக்கனா இந்த வசனம், அப்படி. இப்போ நீங்கள் சொல்லுங்க, நம்ம ரெண்டு விளையாடலாம் கேம். ஞானம்னு சொன்னோன்னு உங்களுக்கு என்ன வசனம் ஞாபகம் வருது?
ஞானத்தின் ஆரம்பம். அடுத்து ஒருவன் ஞானம், அது வரணும். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாத கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுது. இந்த வசனத்தை எப்பவுமே நான் ஜெபிச்சு எல்லாரும் ஜெபிச்சாலும் எதுக்காக ஜெபிப்போம்? 10th +2 படிக்கிற பிள்ளைங்களுக்கு. ஆமா தானே? 10th +2 படிக்கிற பிள்ளைங்க மட்டும் ஜெபிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டா போதும், இந்த வசனம் வந்துடும். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஞானம்னாலே படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி வேலைக்கு போறதுக்காக. அப்படி அல்ல. எல்லாருக்கும் ஒரு ஞானம். வேத புத்தகத்துல 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்துல உங்களுக்கு தெரிஞ்ச பகுதி தான், அதனால அதை வாசிக்கணும்னாலும் வாசிக்கலாம், இல்லைன்னா 3ஆம் அதிகாரம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க சாலமோன் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி பயங்கரமா பலிகள்லாம் செலுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா தேவன் ராத்திரியில வந்து அந்த பலிகள்லாம் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமென். நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், முன்னாடி ஒரு கீ சொன்னேன், என்ன? கர்த்தருக்கு பயப்படுற ஒரு சாவி. சரியான பலியை நீங்க செலுத்துங்கன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்துடும். அல்லேலூயா. நிறைய பேர் Worship டைம்ல ரொம்ப டிஸ்ட்ராக்டடா உட்கார்ந்துருப்பாங்க. நான் சொல்றேன், ஆராதனை என்பது ஒரு பெரிய சாவி. உண்மையாய் கர்த்தருக்கு பலி செலுத்துகிற ஒரு நபரை தேடி கர்த்தர் வந்துருவார். அல்லேலூயா. கர்த்தர் வந்துருவார். அந்த அந்த ஃப்ரேக்ரன்ஸ் அப்படியே மேலே போக போக நீங்க வாசிச்சு பாருங்க. நோவா வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கல, ஆண்டவரே என்னை வந்து ஆசீர்வதியும், ஆண்டவரே என்னோடு உடன்படிக்கை செய்யும், அப்படியெல்லாம் நோவா எதுவுமே கேட்கல. அவன் இறங்கி தர இறங்கின உடனே சுத்தமான பலிகளை செலுத்தணும்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுது. ஆண்டவர் வந்துட்டார். ஆமென். வந்து கேட்கிறார், நான் உங்க கூட ஒரு புதிய உடன்படிக்கையை செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு சொல்றேன், ஆசீர்வாதம் என்பது சில வேளைகள்ல இன்னைக்கு நம்ம அனுபவிப்போம், அடுத்து நம்ம பிள்ளைகள் சில நேரத்தில் அனுபவிக்கலாம், நம்ம பேர பிள்ளைகளுக்கு இல்லாம போகலாம். ஆனா உடன்படிக்கை என்பது தலைமுறை தலைமுறைகளுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. அதனால கர்த்தரோடு உடன்படிக்கை செய்கிறதுனுடைய மேன்மை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க ஆண்டோட செய்யற ஒரு உடன்படிக்கை நாளைக்கு 1000 தலைமுறை வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். I strongly believe, ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர, ரட்சிப்பை கொண்டு வர, மேன்மைகளை கொண்டு வர போதுமானவர்கள். ஆமென். ஆனா அந்த one person has to be strong. Hallelujah. எத்தனை பேர் நம்புறீங்க? ஏசப்பா என்னை அந்த ஒரு நபராய் மாற்றும். உங்க கீழ்ப்படிதல், நீங்க கர்த்தருக்கு பயப்படுறது. அன்றைக்கு நோவா பலி செலுத்தின உடனே கர்த்தர் வந்து அங்க ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம் பலி செலுத்தின உடனே கர்த்தர் வந்து உடன்படிக்கையை செய்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் நம்மோடு கூட உடன்படிக்கைகளை செய்ய நல்ல சுத்த பலிகளை செலுத்தணும். என் கூட சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க, சுத்த பலிகள். எல்லார் பாடுறதும் கர்த்தர் காதுகள்ல கேட்காது. அல்லேலூயா. எல்லாருடைய ஆராதனையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறது அல்ல, கர்த்தர் கவனிக்கிறார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.